Hi friends, welcome to Princy Raja channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சால மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சால மீன் எடுத்துக்கிட்டோம். நல்லா கழுவி வச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் ஒரு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் கிடைக்கும் அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெந்தயம், அப்புறம் வந்து கடுகு, உளுந்து போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் போட்டால் போதும், அப்போ தாங்க ரொம்ப கசக்காது. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு, நூற்றம்பது கிராம் அளவுக்கு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு பத்து பதினஞ்சு வெள்ளைப்பூடையும் போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. லைட்டாக அது பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கணுங்க. லைட்டாக அது பொன்னிறமாக வந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க மேலாக்கில். பாருங்கள், நல்லா போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிருங்க. இது தாங்க வெங்காயம் பூண்டு தாங்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது நல்லா பொன்னிறமாக வந்ததும் இதில் ஒரு மூணு தக்காளியை வந்து நான் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். வெங்காயம் தக்காளி வதங்கினா தான் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதனால் நல்லா வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், உப்பும் நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் போடுறேன். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து வெங்காயம் தக்காளி வதங்கும். நான் வந்து இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நான் யூடியூப் பார்த்தாங்க வச்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் தனி தனியாக இருக்கிற மிளகாய்த்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்சதை போட்டுக்கலாம். நீங்கள் கடையில் அரைச்சதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டாச்சு மசாலாவை. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை அளவு புளியை தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இப்போ ஊற்றி நல்லா வந்து இந்த இது நல்லா கொதிக்கணுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் புளி தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம வந்து பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. புளி ஊற்றின பிறகு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு தான் போடுறோம். பாருங்கள், புளி நல்லா வத்திருச்சு, நல்லா கொதித்து வத்திருச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை, சால மீனை போட்டுடலாம். இதாங்க நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறது. ஆக்சுவலாக சால மீன்னா ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாருங்கள், எல்லா சால மீனையும் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து மஞ்சப்பாறை மீன் வாங்கியிருந்தோம். அதில் இருக்க அதில் இருக்க தலை வால் மட்டும் நாங்கள் எடுத்து வந்து மீதி இருந்ததை மட்டும் இந்த மீனுக்குள்ளேயே நான் போட்டுட்டேன். ஏன்னா இது மீதி இருக்கிற வந்து மஞ்சப்பாறை மீனை வந்து நான் பொரிக்கிறதுக்கு, ஃப்ரை பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மீன் குழம்பு வச்சா பிடிக்கும், எந்த மீன் ஃப்ரை பண்ணால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு நான் தேங்காய் பால் ஊற்றிடுறேன். ஒரு அரை கப் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் பால் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து மீன் நல்லா வெந்துடும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம பாருங்க மீன் வெந்துருச்சான்னு இப்போ எடுத்து பார்க்குறோம். ஏன்னா ரொம்ப உடஞ்சிரும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து குட்டியாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துருச்சு. இது மேலே மல்லித்தழையை தூவி அதுக்கப்புறம் மேலாக்கில் ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டான சால மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உண்மையாகவே நான் வந்து மீன் குழம்பு வந்து பிடிக்காதவங்க கூட சாப்பிட்லாம். சில நேரம் வந்து மீன் குழம்புல வந்து மீன் வாடை அடித்தா சாப்பிட மாட்டோம் இல்லையா? நான் அப்படி தான் மீன் குழம்பு வந்து சாப்பிட்டதே இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து மீன் குழம்பையே வந்து மீன் வாடை இல்லாமல் வைக்க தெரிஞ்சதுனால இப்போ உங்கள் வீட்டில் யாராவது மீன் குழம்பு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் மீன் குழம்பு அவங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. எந்த மீன் வச்சாலும் இந்த மாதிரியே நீங்கள் பண்ணலாம். நான் இப்போ வந்து சால மீன் எடுத்துருக்கிறதுனால இப்படி பண்ணுறேன். ஸோ எப்பயுமே இந்த சாப்பாடுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த சால மீனில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி முட்கள் ரொம்ப இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து கொடுங்க. நான் அடுத்து எப் மஞ்சப்பாறை எனக்கு மஞ்சப்பாறை மீன் எடுத்து அதை பொரிச்சிருக்கேன். அதையும் கீழே இருக்க வீடியோவில் போடுவேன். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.